Tube Tamil வணக்கம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மூன்றாவது தடவையும் அதிபராக வர ஆசைப்படுகின்றேன் என்று ஏர்போர்ஸ் ஒன்னில் ஏறுகின்ற பொழுது உலக ஊடகங்களுக்கு அறிவித்துவிட்டு ஜப்பானில் சென்று இறங்கினார். மீசை நரைத்தாலும் ஆசை நரைக்கவில்லை அம்மா. டொனால்ட் ட்ரம்ப் தான் வர வேண்டும், இல்லை வாரிசு அரசியலை கொண்டு வருவதற்கு திட்டம். அருகில் இருந்த JD vans மற்றும் மார்க்கோ ரூபியோ இருவரையும் சிறந்தவர்கள் என்று கூறி, ஆனால் அடுத்தவர் யாரென்று சொல்லாமலே சிரித்தார். சீனா அமெரிக்கா இடையே இடைக்கால ஒப்பந்தம் ஒன்று செய்யப்பட்டு விட்டது. அமெரிக்க அதிபரும் சீன அதிபரும் தென்கொரியாவில் கையொப்பமிடுவது மட்டும்தான் பாக்கியாக இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய நிதியமைச்சர் தெரிவிப்பு. அணுசக்தியில் இயங்குகின்ற அணுகுண்டை தலையில் பூட்டிய ஏவுகணையை ஏவி பரிசோதித்த ரஷ்ய அதிபரனுடைய செயல் தேவையற்றது, ஏவுகணை தேவையில்லை, முதலில் அமைதி கணையை விடுங்கள் என்று டொனால்ட் ட்ரம்ப் ஆலோசனை. அமைதி புறாவே அமைதி புறாவே அழைக்கின்றேன் உன்னை. பெருமளவு உக்ரைனிய படைகள் ரஷ்ய படைகளினுடைய சுற்றி வளைப்பில் ரஷ்யாவினுடைய படைத்துறை தளபதி ரஷ்ய அதிபருக்கு வீடியோவில் போட்டு காண்பித்து மகிழ்ச்சி. சுத்த ஹம்பக் என்று செய்தி. ஆசையே அலை போலே நாமெல்லாம் அதன் மேலே. சீனாவும் அமெரிக்காவும் நண்பர்கள் என்று நம்பி ராஜதந்திர செய்திகளை கூறுவீர்களாக இருந்தால் உங்கள் தலையில் நீங்களே மண்ணை அள்ளி போட்டது போலத்தான் வரும். இருவரும் வாளை நிலத்தில் புதைத்து வைத்துவிட்டு அருகருகாக நட்பாக பேசுகின்றார்கள் என்பதுதான் உண்மையாகும். இன்று மாலை வரை பொறி கக்கிய செய்திகளை குறி தப்பாமல் சேகரித்து உங்களுக்கு தருகின்றோம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய ஆசிய பயணத்தினுடைய அருள் வாக்கை அடியவர்களுக்கு கூறியிருக்கின்றார். அமெரிக்காவில் 2028ஆம் ஆண்டு நடைபெற இருக்கின்ற அதிபர் தேர்தலில் தான் போட்டியிட ஆசைப்படுகின்றேன் என்று நேற்று அவருடைய ஆலோசகராக இருந்த ஸ்டீவ் பெனான் இதே கருத்தை கூறியிருந்தார். இப்பொழுது டொனால்ட் ட்ரம்ப் தானும் அதே கருத்தை கூறியிருக்கின்றார். ஏற்கனவே கருத்து கணிப்புகளை தட்டி பார்ப்பீர்களாக இருந்தால் இன்று அமெரிக்காவில் டொனால்ட் ட்ரம்ப் ஒருவர் தான் முன்னணியில் நிற்கின்றார் என்று கூறிய அவர், அந்த வாய்ப்பை ஏன் தட்டி கழிக்க வேண்டும், ஆனால் தான் அப்படி சிந்திக்கவில்லை என்றும், அது அமெரிக்க அரசியல் அமைப்பிற்கு, அதாவது ஒருவர் மூன்றாவது தடவையும் அதிபராக வர முடியுமா என்பது சிக்கல்தான், அது பற்றி தான் சிந்திக்கின்றேன் என்றும், ஆனால் தன்னுடைய ரிப்பப்ளிக்கன் கட்சியில் தன்னை விட சிறந்தவர்கள் எல்லாம் இருக்கின்றார்கள் என்று கூறிய அவர், ஏன் இதோ மார்க்கோ ரூபியோ இருக்கின்றாரே என்று தன்னுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரை காட்டிய பொழுது அவர் திணறித்தான் போய்விட்டார். அப்படியானால் நான் என்று அமெரிக்காவினுடைய உப அதிபர் JD vans பார்க்க இவர் மிகச்சிறந்தவர், ஃபென்டாஸ்டிக் ஆன ஒரு மனிதர் என்று JD வேன்ஸை பாராட்டி அவருடைய உள்ளத்திலும் சிறிது குளிர் நீரை ஊற்றினார். ஆனால் இந்த இரண்டு பேரையும் விட மூன்றாவதாக வேறொருவர் இருக்கலாம் என்று கடகடவென சிரித்தார். அமெரிக்க அதிபர் இந்த இருவரையும் எதற்காக இந்த பதவியில் அமர்த்தினார் என்று கடுமையான விமர்சனங்கள் வந்தது உண்மை. தான் போட்டியிடப் போகின்றேன் என்று டொனால்ட் ட்ரம்ப் அறிவிப்பது தன்னுடைய மகனை கொண்டு வருவதற்கான வாரிசு அரசியலாக இருக்கலாம் என்றும் கருதப்படுகின்றது. இப்படி தென்கிழக்கு ஆசியாவில் நடைபெற்ற ஏசியான் 47வது மாநாட்டில் கலந்து கொண்டு மலேசியாவில் பிள்ளைகளினுடைய பாடலில் நடனமும் ஆடிய டொனால்ட் ட்ரம்ப் அந்த நாடுகளுக்கு இடையே ஏற்ற தாழ்வான வரி விதிப்பை ஏற்படுத்தி இருக்கின்றார். அந்த வரி விதிப்பில் ஒரு சீரான தன்மையை கொண்டு வராமல் சென்ற இடத்தில் பிரச்சனையை முடித்தாரா என்றால் அந்த இடத்திலிருந்து அவருக்கு வருமானம் இல்லை. எனவே அதை அப்படியே போட்டபடி போட்டு புறப்பட்டு ஜப்பானில் வந்திறங்கி இருக்கின்றார். ஜப்பானில் இப்பொழுது புதிய பிரதமர் சனா டக்காச்சி ஆட்சியில் இருக்கின்றார். இவர் டொனால்ட் ட்ரம்பை ஆதரிப்பதாக கூறுகின்றார். பிரிட்டனினுடைய இரும்பு பெண்மணி மார்கரெட் தாட்சரை போல தானும் ஒரு இரும்பு பெண்மணி என்று குறிப்பிடுகின்றார். இந்த நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் வர்த்தக பேச்சுக்களை அவருடன் ஆரம்பித்திருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் லாபம் இல்லாமல் ஜப்பானை விட்டும் லாபம் இல்லாமல் சவுதியை விட்டும் என்றுமே வெளியேறியவர் அல்ல. ஜப்பானில் இருக்கும் அமெரிக்க இராணுவத்திற்கு அதிக பணம் தர வேண்டும் என்று கேட்பார். ஜப்பானிடம் அமெரிக்காவிற்கு $500 பில்லியன் அளவிலான வர்த்தகத்தை செய்து முடிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆகவே ஜப்பான் வெளிநாட்டில் இருந்து ஒரு பாடகரை இறக்கி பணத்தை கொடுத்து பாட வைப்பது போல டொனால்ட் ட்ரம்பை இறக்கி பாட வைக்கப் போகின்றது என்பது இதுவரையான செய்தியாக இருக்கின்றது. அடுத்து வரும் வியாழன் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் சீன அதிபர் ஜி ஜின்பிங்கும் தென்கொரியாவில் சந்திக்க இருக்கின்றார்கள். இந்த சந்திப்பிலே 100க்கு 100% தீர்க்கமான ஒரு முடிவை இரு தரப்பாலும் எட்டித் தொட முடியாது. ஏனென்றால் யார் உலகின் முதலாவது இடம் என்கின்ற போட்டியிலே சமரசம் காணுவோமாக இருந்தால் தோல்விதான் கிடைக்கும் என்பதனால் இருவருமே சமரசம் காண மாட்டார்கள். ஒருவரை வெட்டுவதற்கு மற்றவர் வைத்திருந்த வாளை நிலத்திற்குள் புதைத்து வைத்துவிட்டு அந்த வாளின் மேல் நின்று இருவரும் பேசுகின்றார்கள் என்றே கருதப்படுகின்றது. இப்படியான ஒரு சூழ்நிலையில் இடைக்கால ஒரு தீர்வு, அதாவது பிரச்சனைகள் மோதி வெடிக்காமல் இடைக்காலத்தில் இந்த நிலையை அப்படியே தளர்வாக கொண்டு செல்வதற்கு பேசியிருக்கின்றார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. உதாரணமாக சீனா தர மறுத்து கொண்டிருக்கின்ற அரிய கனிம பொருட்களை ஓராண்டு காலத்திற்கு அமெரிக்காவிற்கு வழங்கலாம் என்ற இணக்கப்பாடு வந்திருக்கின்றது. அதுபோல அமெரிக்காவிலிருந்து தடுக்கப்பட்ட சோயா உற்பத்திகளை கணிசமான அளவு சீனா தொடர்ந்து வாங்குவதற்கு இணக்கம் காணப்பட்டிருக்கின்றது என்று கூறப்படுகின்றது. இதற்கு பதிலாக சீனாவின் பொருட்களுக்கு 100% வரி விதித்த டொனால்ட் ட்ரம்ப் அதை ஓராண்டு காலம் தள்ளி போட்டு இயல்பு நிலைக்கு கொண்டு வருவார். டிக்டாக் வர்த்தகத்திலே அமெரிக்காவில் 170 மில்லியன் பேர் வரை டிக்டாக்கை பார்ப்பதனால் அமெரிக்க அதிபரனுடைய ஆதரவு பெற்ற ஒரு குழு அதை கொண்டு நடத்துவதற்கான அமெரிக்க அதிகாரத்தை பெறக்கூடிய வகையில் டிக்டாக்கை அமெரிக்கா கையாளப் போகின்றது என்பதும் அதற்கான ஓர் அனுமதியை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. சீனாவில் இருக்கின்ற தலைமை நிறுவனம் டிக்டாக்கினுடைய தலைமை கட்டுப்பாட்டை வைத்திருக்கின்றது. அதை அமெரிக்கா தான் கையாள நினைக்கின்றது. இந்த விவகாரத்திலும் ஓர் இணக்கப்பாடு எட்டப்படும் என்றே எதிர்பார்க்கப்படுகின்றது. இப்படி டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய வர்த்தகம் பயணம் பற்றி பேசிக்கொண்டிருக்க அவர் தன்னுடைய பயணத்தை ஆரம்பிக்க நேற்று ஞாயிறு சீனாவினுடைய சர்ச்சைக்குரிய தென் சீன கடலில் அமெரிக்காவினுடைய ஒரு ஹெலிகாப்டர் திடீரென கடலில் விழுந்தது. அதுபோல அரை மணி நேர இடைவெளியில் அமெரிக்காவினுடைய போர் விமானம் ஒன்றும் கடலில் விழுந்தது. இரண்டும் சொல்லி வைத்தால் போல அரை மணி நேர இடைவெளியில் எப்படி விழுந்தது? இது ஒரு கேள்வி. அமெரிக்காவினுடைய போர்க்கப்பல் USS நிமிட்ஸிலிருந்து பறந்து விழுந்திருக்கின்றன. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இது மிக அபூர்வமான சம்பவமாக இருக்கின்றது என்றும் இந்த விமானங்களில் பாவிக்கப்பட்ட எரிபொருள் தரமற்றது என்றும் பூசி மெழுகி இருக்கின்றார். இருப்பினும் எப்படி விழுந்தது என்பதை தாங்கள் அறிய முயல்வோம் என்று விட்டு அவர் ஏறி இருக்கின்றார். இந்த பயணத்தில் டொனால்ட் ட்ரம்ப் வடகொரிய அதிபர் கிம் ஜோங் உங்கையும் சந்திக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில் அமெரிக்காவினுடைய 2 விமானங்கள் சருகி கடலில் விழுந்தது ஒரு புறம், அதேவேளை ரஷ்ய அதிபர் புட்டின் அணுசக்தியில் இயங்குகின்ற பாரிய அணுகுண்டு தலையை பொருத்திய ஏவுகணையை ஏவி பரிசோதித்திருக்கின்றார். இதனுடைய பரப்பு எல்லை அளவற்றது என்று கூறப்படுகின்றது. பூமியை சுற்றி அது பல தடவைகள் வரக்கூடியதாக இருக்கலாம் என்றும் ரஷ்யா கூறுகின்றது. அமெரிக்கா நேட்டோவினுடைய ஏவுகணை கட்டமைப்புகள் எல்லாம் இதற்கு முன்னால் ஒன்றுமே இல்லை என்ற அளவிற்கு ரஷ்யா அதை செய்து முடித்து இறுதி கட்டத்தில் வந்திருப்பதாக கூறப்படுகின்றது. ரஷ்யா சீன அதிபரும் அமெரிக்க அதிபரும் சந்திக்கின்ற பொழுது நானும் இருக்கின்றேன் என்று காட்டியிருக்கின்றது. ஆனால் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இதுபோல ஏவுகணைகளை ஏவி பரிசோதித்து என்னதான் பயன் இருக்கின்றது, முதலில் அமைதிக்கான ஒரு பரிசோதனையை செய்து பாருங்கள் என்று ரஷ்ய அதிபருக்கு புத்திமதியை கூறியிருக்கின்றார். இந்த நிலையில் அமெரிக்காவினுடைய நிதியமைச்சர் சீனா அமெரிக்கா இடையே இப்போது இருக்கின்ற கமறி கொதிக்கின்ற சுடுநீரின் மீது சிறிது பச்சை தண்ணீரை ஊற்றி கமறலை குறைப்பதற்கான வேலையை ஓர் ஒப்பந்தத்தின் மூலம் செய்திருக்கின்றோம். எனவே டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி வாகை சூடி வருவார் என்று அவர் கருத்தை உரைத்திருக்கின்றார். எல்லா விவகாரங்களும் முடிவடைந்து விட்டன. இரண்டு அதிபர்களும் சம்பிரதாய பூர்வமாக சிரித்து கை கொடுத்து அதன் பின்னர் கையெழுத்திடுவதுதான் இறுதியாக உள்ள வேலை என்று குறிப்பிட்டார். எனவே இரண்டு அதிபரும் உட்கார்ந்திருந்து நீயா நானா என்று கறிக்கடையில் மீன் விலை பேசுவது போல பேச மாட்டார்கள். எல்லாமே முடிந்துவிட்டது என்று அவர் குறிப்பிடுகின்றார். அமெரிக்காவினுடைய சோயா உற்பத்தியாளர் கண்ணீரும் கம்பலையுமாக இருந்தவர்கள் அவர்கள் முகங்களில் டொனால்ட் ட்ரம்ப் சிரிப்பை ஏற்படுத்துவார் என்றும், டிக்டாக் ஒரு முக்கிய இடத்தை நெருங்கி இருக்கின்றது என்றும், டிக்டாக்கினுடைய பைட் டான்ஸ்லி நிறுவனம் அமெரிக்காவிற்கு தன்னுடைய கட்டுப்பாட்டை விட்டு கொடுக்கும் என்றும் அவர் கூறுகின்றார். டொனால்ட் ட்ரம்பினுடைய ஆதரவாளர்களுடைய கையில் டிக்டாக் சென்றால் அது டொனால்ட் ட்ரம்பிற்கு தேர்தல் பிரச்சாரம் தான் செய்யும் என்பது கவனிக்கத்தக்கது. டொனால்ட் ட்ரம்பினுடைய பயணங்கள் எப்படி அமையப் போகின்றது? மலேசியா சென்ற டொனால்ட் ட்ரம்ப் அங்கு எந்த பிரச்சனையை தீர்த்தார், எப்படி தீர்த்தார் என்று பார்த்தால், ஜப்பானில் எப்படி தீர்க்கப் போகின்றார் என்று பார்த்தால், டொனால்ட் ட்ரம்பினுடைய பயணங்கள் இப்படியாகத்தான் அமையுமே அல்லாமல் அவருடைய பயணங்கள் வெற்றிகரமான ஒரு தீர்வை எப்பொழுது தந்தது என்ற ஒரு கேள்வி இருக்கத்தான் செய்கின்றது. அந்த கேள்விக்கு ஒரு நல்ல பதிலாக ஆசிய பயணத்தில் டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெறுவார் என்ற நம்பிக்கையுடன் அவருடைய பயணம் நடைபெற்றிருக்கின்றது. தான் தேர்தலில் போட்டியிடுவேன் என்று விமானத்தில் ஏற முன்னர் டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருப்பதானது இந்த பயணத்தில் வெற்றி பெறுவதன் மூலமாக தேர்தலில் போட்டியிடும் அனுமதியை அமெரிக்க மக்கள் தனக்கு தர வேண்டும் என்று அவர் கேட்டிருக்கின்றார். ஏற்கனவே நோபல் பரிசை கேட்டார், அவரை ஏமாற்றி விட்டார்கள். மறுபடியும் அதிபர் பதவியை கேட்கின்றார். அமெரிக்க மக்கள் வழங்குவார்களா இல்லையா என்பதை பொறுத்திருந்தே பார்த்தல் வேண்டும். அரசியலில் எதுவும் நடக்கலாம். ஆனால் மூன்றாவது தடவையும் தேர்தலில் கேட்க புறப்பட்ட அதிபர்களுக்கு உலக அரங்கில் கிடைத்த அனுபவங்களையும் டொனால்ட் ட்ரம்ப் அறிந்து கொள்ள வேண்டும். இதுவும் முக்கியமானதாகும். இதுபோல துருக்கி அதிபர் ஆயுள் காலம் வரை பதவியில் இருக்க ஆசைப்பட்டு இப்பொழுது இஸ்தான்புல் மேயரை கைது செய்யும்படி அவருடைய ஆட்சி உத்தரவு போட்டிருக்கின்றது. இப்படி கேள்வி கேட்கின்ற எல்லோரையும் சிறையில் தள்ளித்தான் அதிகாரத்தில் இருக்கலாம். ரஷ்ய அதிபருக்கு எதிராக கேள்வி கேட்ட அலெக்சை நவால்னி வடதுருவ பனி சிறையில் மாட்டி மரணித்தது தெரிந்ததே. எனவே துருக்கியிலும் ரஷ்யாவிலும் சீனாவிலும் நடைபெறுவது போன்ற அரசியலை ஜனநாயக நாடாகிய அமெரிக்காவில் நடத்தி மூன்றாவது தடவை வருவதற்கு அமெரிக்க மக்கள் அனுமதிப்பார்களா என்பது முற்றிலும் புறநடையான கேள்வியாகும். இருப்பினும் டொனால்ட் ட்ரம்ப் முயற்சிக்க வாய்ப்புகள் உண்டு. டொனால்ட் ட்ரம்ப் முயற்சிக்கின்ற பொழுது அமெரிக்க மக்கள் வாக்களிக்கவும் வாய்ப்புகள் உண்டு. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.